எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வீடியோ தான். ஏன்னா ஏன் அம்மா வந்து கத்திரிக்காய் குழம்பு செய்கிறது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதை வந்து இங்கே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பண்ணி மாமியாருக்கு மாமனாருக்கு அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு சொல்லி காட்டணும்னு நினைக்கிறேன். மழை இன்றைக்கி வந்து செம்மையாக மழை வந்துகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வாய்ஸ் அவர் கொடுக்க முடியுமா இல்லை அப்படியே பேச முடியுமான்னு கூட தெரியல. நான் வந்து பேக் கேமராவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கம்பல் வாங்கியிருந்தேன். இது நல்லா இருக்கா என்னோடய ஃபேஸ்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சரண்யா அக்காவுக்கு இந்த வளையல் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி தேடி அதுக்கப்புறம் அவங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க இது. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் கேட்டிருந்தாங்க, ரெண்டு லிப்ஸ்டிக் வாங்கியிருக்கேன். சவுண்டு பார்த்தீங்களா? சரி, இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. நேற்று போட்ட வீடியோக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. சரி வாங்க, பேக் கேமரா காட்டுறேன். ஆ அந்த இடத்துல எப்படி தண்ணி தேங்குதுன்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியும். இங்கே பாருங்கள், துணி எல்லாமே காய போட்டு ஃபுல்லாகவே வேஸ்ட்டு. நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. மாமியார் வந்து சீக்கிரமாக சீக்கிரமாக லை லைன் போய்டும், நீ வந்து இது பண்ணான்றதுக்குள்ளே கரண்ட் போயிட்டு. அதுக்கப்புறம் தேங்காய் நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் லைன் கரெக்டாக ஃபுல்லாகவே நான் மசாலா அரைக்கும் முன்னாடியே போயிடுச்சா. அதுக்கப்புறம் வெளில பார்க்கும்போது இன்னுமே வந்து மழை அதிகமாக ஆகிட்டே இருந்துச்சு. பார்க்க பார்க்க என்னடா பண்ணுறது, இன்றைக்கி கரண்ட் வராமல் இன்றைக்கி குழம்பு பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே தான் இருந்துட்டேன் இருந்துட்டேன். மாமியார் சொன்னாங்க, நீ செய், அப்படி வர வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நம்பி நம்ம இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்னென்ன போடுறேன்னு வந்து காட்டுருவாங்க பாருங்கள். இஞ்சி, அதுக்கப்புறம் வரமிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, தக்காளி எல்லாமே போட்டுட்டு ஒரே வாட்டி நான் போட்டு வதக்கிக்கிறேன். ஓரளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். ஆல்ரெடி தெரியும் இல்லையா நம்ம மசாலாவை கரைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ இது பண்ணணும்னு சொல்லிட்டு. பட்டை வந்து போட்டிருக்கேன். அது எல்லாமே நம்ம போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். அதிகமாக கையில் வந்துடுச்சு, கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரே வாட்டி நைட்டுக்கும் சேர்த்து தான் நான் வந்து சமைக்க போகிறேன். ஸோ அதனால நான் வந்து நான் ஒரே வாட்டி இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கும் வதங்கும் போதே பாதியிலே வந்து புளி இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மாங்காய் வத்தல் இருந்துச்சு, அது ரொம்ப சாஃப்டாகிட்டு இருந்துச்சு. சரி இதை நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து தனியா மசாலா, குழம்பு மசாலா வந்து என்கிட்ட இருந்துச்சு, அதை மட்டும் தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தேங்காய் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அப்போ வீடியோ எடுக்க முடியலாமல் சரியான இடியும் மின்னல் தான், அதனால் வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் வந்து மசாலா வந்து வேக வச்சுக்கணும். நல்லா வேக வச்சுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலாவை அரைக்க இது பண்ணணும். நல்லா சூடாக இருக்கும்போது மசாலாவை வந்து அரைக்காதீங்க, ரொம்ப இதுவாக இருக்கும். நான் வந்து கரண்ட் வர வரைக்கும் நம்ம வந்து மற்ற வேலைங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காவை வந்து எந்த ஒரு கத்திரிக்காயிலுமே பூச்சி இருக்கல, ஒரே ஒரு கத்திரிக்காயில் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு. அதை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வந்து பாருங்கள், கரெக்டாக வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று வரும் எல்லாருக்குமே. அதனால் நான் நான் மூணு பேருக்குமே க இப்போது சாப்பிட்றதுக்கு மதியத்துக்கு மூ மூணு பேருக்குமே, அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்றதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வாணல் நான் வச்சுட்டேன். வாணலை வச்சுட்டு ஆயில் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கத்திரிக்காய் போட்டேன், அப்படியே படபடன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரே வாட்டி எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா வதக்கணும். எண்ணெயிலே வதக்குச்சு வதந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கூட வந்து உப்பு நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது உப்பு இல்லாமலாம் இருக்காது கத்திரிக்காய். ஸோ நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் வதக்கும்போது கரெக்டாக தான் நான் வதக்கிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வதக்கணுமோ நினச்சிக்கிட்டு அந்த அளவுக்கு பார்த்து வதக்கி இறக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் வதக்கி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு. இப்போ அதை வாணலில் வச்சு நம்ம வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு இது பண்ணணும். அதுக்கு முன்னாடி மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்கள், மலையில் கூட மாமியார் உட்காந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாக ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்சி கூட பார்க்கல திடீர்னு மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. மழையே இல்லாமல் இருந்துச்சு. கல் செம்ம வெயில். பத்தரைக்கு மேலே தான் நான் போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சரியான வெயிலில் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா மழை, அவ்வளோ மழை, சொல்லவே முடியல. அதுக்கப்புறம் வாணல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு வாணலில் வந்து கடுகு கொஞ்சம் சீரகம் எடுத்து வந்து போட்டுக்கிறேன். பக்கத்தில் வந்து சாப்பாடு வந்து ஆயிட்டிருக்கு. மசாலா அரைச்சிட்டு வந்து இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகிருக்கும். நம்ம வந்து கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு போட்டேன், நல்லா வெடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற மொத்தத்தை எல்லாமே போட்டுட்டு இருக்கிற கருவேப்பிலை வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவும் எடுத்து ஊற்றிட்டு நான் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டேன், தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன். நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைங்க, ஆர்வக்கோளாறு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்தளவுக்கு தண்ணி ஊற்றினேன், இது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்து ஊற்றினேன். ஏன்னா நைட்டையும் சேர்த்து சாப்பிட்றோம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காவை நம்ம எடுத்து போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் தான் வேக வைக்கணும். நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் அதிகமாகவே வேக வச்சிட்டேன். கொஞ்சம் அதிகமாகவே வெந்துருச்சு கத்திரிக்காய். நீங்கள் வேக வைக்கும்போது கொஞ்சம் கம்மியாக வேக வச்சுக்கோங்க. ஆனால் செம்மையாக இருந்துச்சு சாப்பிடும்போது. ஓகே, இதுதான் அதோட ஃபைனல் இது. சாப்பிட்டு மோ சாரி பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் மாமியார்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எனக்கு முன்னாடியே சாப்பிட்டாங்க. அவங்க போய் பார்க்கும்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன மம்மி இப்படின்னா நான் என்னடி பண்ணட்டும், நல்லா இருக்கிற சாப்பிடும்போது சொல்லிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட்டு சுடு சாப்பாடெலாம் எனக்கு இறங்கல. எப்பவுமே சா தண்ணி சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நான் சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மாமியார் ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சதுனால சொல்ல முடியல. ஆனால் என்கிட்ட சொன்னது வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஓகே, நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிடுங்க முதல்ல. ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாமே செம்மையாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கட்டியாக வச்சுருக்கணும், கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு அதிகமாக, இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.